ஏஸ் நேச்சுரல் ஸ்டோன்ஸ்க்கு வரவேற்கிறோம். இன்று நாங்கள் உங்களுக்கு எங்கள் சிறந்த தயாரிப்ப ஐ காண்பிக்க இருக்கிறோம். வால் ஸ்டோன் இது பவுண்டரி வால்ஸ் மற்றும் பிற கட்டிடங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. மேலும் இதன் நேச்சுரல் சர்ஃபஸ் உள்ளது. இந்த ஸ்டோன் முக்கியமாக கிரே நிறத்தில் கிடைக்கிறது. ஆனால் சில பகுதிகளில் இது ஒரஞ்ச் நிறமாக தெரிந்துவிடலாம். இருப்பினும் இதன் உண்மையான நிறம் கிரே தான். இது பின்வரும் திக்னஸ் களில் கிடைக்கிறது: 3 இன்ச்சஸ், 4 இன்ச்சஸ், 5 இன்ச்சஸ் மற்றும் 6 இன்ச்சஸ். இந்த ஸ்டோன் இன் ஸ்டாண்டார்ட் அளவு 2 ஃபீட் பை 1 ஃபீட் ஆகும். இது boundary walls, basement walls, house walls மற்றும் பிற கட்டிடங்களுக்கு பொருத்தமானது. சுவர் 1 ஃபுட் வைட் ஆக கட்டப்படும் என்பதால் இது ஒரு வலிமையான மற்றும் நிலைத்த கட்டிடத்தை வழங்கும். இந்த ஸ்டோன் மூலம் வேலை வேகமாக முடிக்கப்படும். லேபரார்ஸ் 3 இன்ச் மற்றும் 4 இன்ச் ஸ்டோன்ஸ் ஐ 10 ஃபீட் உயரத்திற்கு தூக்கி வேலை செய்ய முடியும். எனவே நான் இவை திக்னஸ்களை பயன்படுத்த அறிவுறுத்துகிறேன். ஏஸ் நேச்சுரல் ஸ்டோன்ஸில் எங்களிடம் சிறந்த தரம் மற்றும் சேவையை வழங்க தயாராக இருக்கிறோம். நன்றி. மேலும் விவரங்களுக்கு அல்லது ஆர்டர் செய்ய திரையில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.